ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان علمه البيان. قال النبي صلى الله عليه وسلم: ما نحل والد على ولد من نحل أفضل من أدب حسن. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் திருப்புகழை போற்றி புகழ்ந்தவனாகவும், சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், உலக முஸ்லீம்கள் அனைவர்களின் மீதும் பரக்கத்தான இந்த மஜ்லிஸிலே அமைந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் மதரசா குழந்தைகளின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். மஸ்ஜிதே முஹம்மதியா, மதரசா முஹம்மதியா, இந்த பள்ளிவாசல் துவக்க நிகழ்வு புதிதாக கட்டி துவக்கப்பட்ட அந்த நிகழ்வுக்கு அழைக்கப்பட்ட போது வந்திருந்தேன். இன்று பார்க்கும் பொழுது இந்த மஸ்ஜிதே முழுமை பெற்றதை போன்ற ஒரு தோற்றம் தெரிகின்றது.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. பரிபூர்ணமா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அன்னைக்கு வரும்பொழுது துவக்க விழாவுக்காண்டி அவசர அவசரமா சில வேலைகள் செய்யப்பட்டுச்சு. இன்னைக்கு முழுமையான முறையில முடிக்கப்பட்டு ஒரு அழகான ஒரு காட்சியாக, அற்புதமாக காட்சியாகிறது. இதை விடவும் ஒரு பரிபூர்ணத்துவம் என்னவென்றால் இந்த மதரசாவினுடைய துவக்கம். அல்ஹம்துலில்லாஹ். மக்தப் மதரசா இருக்கின்றதே, அதுதான் மார்க்கத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கின்றது. இந்த தீன் வளருவதற்கும் இந்த தீன் கியாமத் நாள் வரை போய் சேர்வதற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய மிகச்சிறந்த ஒரு வழிமுறைதான் மதரசாக்கள். மதரசாக்கள் இல்லை என்றால் மார்க்கம் இல்லை. மதரசாக்களில் நாம் கற்கவில்லையானால் எங்கும் சென்றாலும் இந்த வஹியின் இல்மை, தீனுடைய இல்மை கற்க முடியாது. அது போன்ற ஒரு சூழலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே ஏற்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததும் செய்த முதல் காரியம் மஸ்ஜிதுன் நபவியை உருவாக்குகின்றார்கள். இதே பயான, இதே சம்பவத்தை இந்த மஸ்ஜிதின் துவக்க விழாவில் சொன்னேன், அதனால் குறிப்பிடுறேன். அந்த மஸ்ஜிதை உருவாக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லையும் மண்ணையும் தங்களுடைய தலை மீது தூக்கி கொண்டு வேலை செய்கின்றார்கள். எல்லா சஹாபாக்களும் கட்டுமான பணிகளில் ஈடுபடுகின்றார்கள். உலகத்தின் ஒப்பற்ற தலைவர், கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு முன்மாதிரி தலைவர், நபிமார்களுக்கே தலைவராக மிகப்பெரிய சிறப்பு, ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்திற்கே அருட்கொடையாக அனுப்பிய அந்த நபி கல்லையும் மண்ணையும் தூக்கிட்டு மஸ்ஜிதுடைய வேலையில் ஈடுபடுகின்றார். அதற்கு ஆளை வச்சு செஞ்சிருக்கலாம், கூலி கொடுத்தா வேலை செய்ய போறாங்க. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதின் கட்டுமானம் என்பது மிகச்சிறந்த பணி, அதை நான் செய்ய வேண்டும் என்று தங்களுடைய புனித கரங்களால் அந்த பணியிலே ஈடுபட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, அதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களே, அன தஅவுது அபீக்கும் இப்ராஹிம், நான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவின் வெளிப்பாடு. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாஹுவை கட்டியதும் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். இறைவா, இந்த மக்கத்து மக்களுக்கு, அரபி மக்களுக்கு, உலக மக்களுக்கு ஒப்பற்ற ஒரு நபியை அனுப்பு. யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர் குர்ஆனை மக்களுக்கு ஓதி காட்ட வேண்டும். வயுஅல்லிமுஹுல் கிதாப, குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். வயுஸக்கீஹிம், அவர்களை பண்பற்ற பக்குவப்பட்ட மனிதர்களாக உருவாக்க வேண்டும் என்று துஆ செய்கின்றார்கள். அந்த துஆவின் வெளிப்பாடாகத்தான் நான் இந்த உம்மத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டேன் என்று சொன்ன சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனித கஅபத்துல்லாஹுவை கட்டும் போது அந்த கட்டுமான பணியில் அவர்களும் அவர்களுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து அந்த பணியிலே ஈடுபட்டார்கள் என்று குர்ஆன் பதிவு செய்கின்றது. கல்லை தூக்கி கொடுக்கின்றார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாங்கி வைக்கின்றார்கள். அப்படித்தான் உருவாகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உம்மத்திற்கு நபியாக அனுப்பு என்று துஆ கேட்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அந்த துஆவை அங்கீகரித்துக் கொள்கின்றான். அதன் அடையாளமாக அவர்கள் காலடிப்பட்ட இடத்தை மக்காமே இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலடி தளம் அந்த பாறையிலே பதிகின்றது. துஆவை ஒப்புக்கொள்ளப்பட்டதன் அடையாளமாக ஒரு ரசூலை அனுப்புவேன், அந்த ரசூல் எப்படிப்பட்ட ரசூலாக இருப்பார் என்றால் இந்த மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பார், குர்ஆனை ஓதி கொடுப்பார். அவருடைய பிரதான வேலையிலே யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, குர்ஆனை ஓதி கொடுக்கிறது, மக்களுக்கு குர்ஆனுடைய ஞானங்களை, குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை கற்றுக் கொடுப்பது, மக்களை பண்பட்ட பக்குவப்பட்ட ஒழுக்கமிக்க சமுதாயமாக உருவாக்குவது, இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதான வேலை. அந்த நபி இந்த மஸ்ஜிதுடைய கட்டுமான பணியில் ஈடுபடுகின்றார்கள். ஈடுபட்ட போது அந்த மஸ்ஜிது கட்டி முடிக்கப்படுகின்றது. இடுப்பளவு தான் சவுறு கல். இந்த பேரித்தம்பளுடைய கீற்றினால் மேல கூரை போடப்பட்டிருக்கு. ஆங்காங்கே இந்த குச்சினால தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ஜும்ஆவிலே பயான் செய்கின்றார்கள். கியாமத் நாளுடைய சமீபத்திலே தஜ்ஜால் உலகெங்கிலும் சுற்றி வருவான். மதீனாவினுடைய எல்லை ஹரமுக்கு வரும் பொழுது மலக்குகளால் அவன் தடுத்து நிறுத்தப்படுவான். அவன் நிமிர்ந்து பார்ப்பான். அவனுடைய கண்ணுக்கு நேராக இந்த மஸ்ஜித் தெரியும். அந்த தஜ்ஜால் ஆச்சரியப்பட்டு கேட்பான், ஹாதல் கஸ்ருல் மன் ஹாதல் கஸ்ருல் அபியம், இந்த கோட்டை யாருடையது? இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோட்டை யாருக்கு சொந்தமான கோட்டை அப்படின்ட்டு மஸ்ஜிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜிதை பார்த்து கேட்பான். எந்த இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயான் செய்யறாங்கன்னா சாதாரண ஓலைக்கொட்டாய், இடுப்பளவு தான் சுவர். அப்பொழுது சிந்தித்து கூட பார்க்க முடியாது அந்த அளவுக்கு வறுமையும் ஏழ்மை. அந்த இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 1000 வருடங்களுக்கு பின்னாடி தஜ்ஜால் ஒரு வருவான். அப்பொழுது பார்க்கும் பொழுது இந்த மஸ்ஜித் இப்படி இருக்காது, இதை விடவும் பிரம்மாண்டமாக இருக்கும், இதை விடவும் மார்க்கம் தலை தோங்கி வளர்ந்து இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிதிலே சஹாபாக்களுக்கான ஒரு மதரசாவை ஆரம்பித்தார்கள். அஸ்ஹாபு சுஃபா திண்ணை, அந்த திண்ணையிலே துவங்கப்பட்ட மதரசா தான் முதல் மதரசா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் துவங்கிய முதல் மதரசா. மக்காவிலே அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு, தாருல் அர்க்கம் என்று சொல்வார்கள், அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே ஒரு மதரசாவை நடத்தி கொண்டிருந்தார்கள். அங்கு மறைமுகமாக எதிரிகளுடைய அச்சுறுத்தலால் தொழுவதற்கே, வெளிப்படையாக இஸ்லாமியன் என்று சொல்வதற்கே அச்சுறுத்தலாக இருந்த அந்த நிலைமையிலே, அந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க கல்வியை மக்களுக்கு எடுத்து வைப்பதற்கு எந்த விதமான தயக்கமும் காட்டவில்லை. அதற்காக ஒரு மதரசாவை ஏற்படுத்தினார்கள். அந்த இடத்திலே சஹாபாக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹியை சொல்வதை நிறுத்தியதே கிடையாது. தினந்தோறும் மக்களுக்கு மார்க்கத்தின் செய்தியை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் மக்காவிலே தாருல் அர்க்கம், அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் தான் பெரும் பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். முதல் மதரசாவாகிய அந்த மதரசா தான் பெரும் பெரும் சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் என்று சொல்லப்படுகிறது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கம் உயிர்ப்போடு இருப்பதற்கும் இந்த மார்க்கம் உலகெங்கிலும் பரவுவதற்கும் ஏற்படுத்திய மிக முக்கியமான கேந்திரமாக இந்த மதரசாக்கள் இருக்கின்றது. மதரசாக்களின் வளர்ச்சி இஸ்லாமிய சமுதாயத்தின் வளர்ச்சி, மதரசாக்களின் வீழ்ச்சி இஸ்லாமிய சமுதாயத்தின் வீழ்ச்சி. எப்பொழுது மதரசாக்கள் வீழுமோ, மதரசாக்களில் சரியான கவனமின்மை இருந்தால் அந்த இடத்திலே இஸ்லாமியர்கள் பெருமளவில் வீழ்த்தப்படுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ்ல வருது, பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடிய ஊர்களில் ஆபத்துகள் வராது, ஆபத்துகள் அண்டாது. பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடிய ஊர்கள்ல அல்லாஹ் தஆலா ஆபத்தை தடுத்து நிறுத்துகின்றான். எந்த ஊரில் மக்தபுகள் செழிப்பாக இருக்குமோ அங்கு பாவங்கள் குறையும், விபச்சாரங்கள் குறையும், ஹராமான வேலைகள் குறையும், வட்டி வாங்குதல், கொலை குற்றங்கள் அனைத்தும் குறைய வேண்டும் என்றால் மக்தப் எழுச்சி பெற வேண்டும். இந்த மக்தபுகளுடைய அசர் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களை கடந்து மற்ற மதத்தவர்களுக்கும் ரஹ்மத்தாக இருக்கும். இஸ்லாமுக்கு மட்டும் ரஹ்மத் இல்லை மக்தபுகள், மற்ற மதத்தவர்களுக்கும் இந்த மக்தப் நடப்பதால் ரஹ்மத்.
ஆபத்து தடுக்கப்படும் என்றால் அந்த ஊரிலே உள்ள எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஆபத்தை தடுக்கின்றான். சின்ன குழந்தைங்க குர்ஆன் ஓதுவதன் மூலமாக எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக உலக முஸ்லிம் மக்கள், உலக படைப்பினங்கள் அனைத்திற்கும் ரஹ்மத்தாக இருக்கின்றார்களோ, அது போன்றே மக்தபுகளும் மக்தபில் ஓதக்கூடிய இந்த பிஞ்சி குழந்தைகளின் வாய்களில் இருந்து வரக்கூடிய அல்லாஹ்வின் வேத வரிகளும் ஹதீஸ்களும் இந்த ஊருக்கு ரஹ்மத்தாக அமையும். எனவே நாம் எப்பாடுபட்டாவது இந்த மக்தபுகளை திறம்பட நடத்த வேண்டும். போர்க்கால அடிப்படைனா ஏதாவது ஆபத்து வரும்பொழுது, இராணுவ நடவடிக்கைகள் தேவைப்படும் பொழுது, ஏதாவது ஊர்ல வந்து அசம்பாவிதங்கள், சுனாமி போன்ற பேரழிவுகள் வரும்போது போர்க்கால அடிப்படையில் அரசாங்கங்கள் செயல்படும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படித்தான் இருக்கின்றது? போர்க்கால அடிப்படையில் எல்லா இடங்களிலும் மக்தபுகளை அவசியம் நடத்த வேண்டிய ஒரு சூழல் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்பட்டுவிட்டது. கடந்த 30 வருடங்களாக மக்தபுகளில் நம்முடைய சமுதாயம் தோய்வு காட்டுவதின் விளைவை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைவே முக்கியமான தலைப்பு, தடம் மாறும் வாலிப சமுதாயம். இன்னைக்கு வாலிப சமுதாயங்கள் தடம் மாறி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் மக்தபினுடைய வீழ்ச்சி. ஒரே வார்த்தையில் சொல்லிவிடலாம், மக்தபினுடைய வீழ்ச்சி தான் வாலிப சமுதாயங்கள் தடம் மாறுவதற்கு காரணமாக இருக்கின்றன. ஒரே வரியில் சொல்லி முடித்து விடலாம், மிக நீண்ட பயான் தேவையில்லை. அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அடிப்படையான கல்வியை நாம் கொடுத்திருந்தால், அல்லாஹ் ரசூலின் அச்சத்தை அவர்களுடைய உள்ளத்திலே விதைத்திருந்தால் வாலிபர்கள் தடுமாறி செல்வதற்கான எந்த விதமான சூழ்நிலையும் இல்லை. மக்தபிலே நாம் செய்த கவனக்குறைவு வாலிப சமுதாயம் மிகப்பெரிய வீழ்ச்சியில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கஞ்சா போதை பழக்கம் அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும், இஸ்லாமிய வாலிபர்களிடத்தில் பெருகியிருக்கின்றது. Kanchipuram மாவட்டத்தில், நம்ம Kanchipuram த்துல இஸ்லாமிய வாலிபர்கள் இந்த கஞ்சா போன்ற பழக்கங்களில் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாக்க. எல்லா ஊர்லையும் எல்லா மாவட்டங்களையும் இந்த முசீபத், இந்த மிகப்பெரிய சோதனையில் வாலிப சமுதாயம் சிக்கொண்டு கிடக்கின்றது. இஸ்லாமியர்கள் நிறைந்த ஊர்களும் விதிவிலக்கல்ல. இந்த சவுத் சைட்லாம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் நிறைந்த ஊராக இருக்கும். அங்கு கூட போதைக்கு அடிமையான ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் படிப்பதற்காகவும் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் பெற்றோர்கள் சிரமப்பட்டு கடன்களை வாங்கியாவது நகைகளை அடகு வைத்து உயர்கல்விகளுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். ஆனால் உயர்கல்வியிலே செல்லக்கூடிய நம்முடைய வாலிபர்கள் அங்கு கூடா நட்புகளால் ஏற்பட்ட பழக்கத்தினால் போதைகளுக்கு எளிதாக அடிமையாகி விடுகின்றார்கள்.
ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த போதை மருந்துகள் கிடைக்குது. பல்வேறு பேர்களை சொல்லி அழைக்கிறாங்க, புள்ளி போன்றாங்க, என்னென்னவோ சொல்றாங்க. இந்த முசீபத் வருவதற்கான காரணம் அடிப்படையான மார்க்க கல்வியை அவர்களுக்கு நாம் புகட்டவில்லை. இன்னொரு வேதனையான விஷயம், நம்முடைய வாலிபர்கள் காதல் போன்ற மாய வலைகளினால் இஸ்லாத்தை விட்டே வெளியில் செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை கண்டு கொண்டிருக்கிறோம். தீன்தாரியான குடும்பம் தான், நல்ல குடும்பத்து பொண்ணு தான், காலேஜ் படிக்க போச்சு, இங்க என்ன ஆச்சோ தெரியல, அங்கு ஏற்பட்ட சில பழக்கங்களினால் வேற்று மத வாலிபர்களோடு ஓடி செல்லக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் காண்கிறோம். ராமநாதபுரத்துல ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தில் இருந்து ஒரு வாலிப பெண் படிப்பதற்காக கல்லூரி செல்கின்றார். நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கு போகும் பொழுது அந்த பஸ் டிரைவரோடு ஏற்பட்ட கண்டக்டரோடு ஏற்பட்ட பழக்கத்தினால் அந்த கண்டக்டரோடு ஓடி செல்கின்றார். ஓடி சென்று அந்த கண்டக்டர் வந்து இருக்கிறதே ரொம்ப லோ காஸ்ட், ஜாதியை பத்தி நம்ம பேச வரல, இருக்கிறதே ரொம்ப ஏழ்மையான நிலை. ஒரு ஓலை குடிசை தான் இருக்குது அவனுக்கு, அந்த கண்டக்டருக்கு. மாட்டு தொழுவோம், அந்த தொழுவத்துக்கு பக்கத்தே வீடு, மாட்டு சாணி, இதெல்லாம் தான் அவங்களுடைய வாழ்க்கை. ஒரு நஜிஸான வாழ்க்கை. அந்த பெண்ணின் தகப்பனார் கண்ணீர் விட்டு கதறுகின்றார், என்னுடைய குழந்தையை நான் ஏசி இல்லாம என்னுடைய வீட்டில் படுக்க, ரொம்ப வசதியான குடும்பம், ஏசி இல்லாம படுக்காது, என்னுடைய குழந்தை ஏசி இல்லாம தூங்காது. எதனால் இந்த மயக்கமோ தெரியவில்லை, ஒன்றுமே இல்லாத, அடிப்படை வசதி கூட இல்லாத அந்த வாலிபனோடு சென்று ஓடிவிட்டார் என்று கண்ணீர் விட்டு காலில் விழுந்து கதறுகின்றார், உன்னை விட்டு வந்து விடு என்று. எனக்கு அவன்தான் முக்கியம். தீனுல் இஸ்லாம், உயர்ந்த தீனை விட்டே மார்க்கத்தை விட்டே செல்கின்றார்கள். இதற்கான ஒரே காரணம் நம்முடைய அடிப்படை கல்வியை தராதுதான். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறாங்க, ஸ்கூல்ல ஒழுக்கத்தை கற்பிக்கப்படுவதில்லை. ஸ்கூல்ல கற்பிக்கப்படுவது எல்லாம் அவர்கள் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம், இதைத்தான் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. சடவாதங்களை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஒழுக்கம் என்பது மதரசாக்களில் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்படும். வீட்டில் கூட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. தீன்தாருடைய வீடாகவே இருந்தாலும் கூட அங்க கூட ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வதற்கான சூழ்நிலை இல்லாமல் போய்விட்டது. இன்னைக்கு யார் வீட்லயும் டிவி இல்லாம இல்லை. எவ்வளவு ஏழ்மையா இருந்தாலும் அவங்க வீட்டுல டிவி இருக்கு. சரி, டிவியே இல்லைனாலும் ஆளுக்கு ஒரு செல்போன் இருக்கு. இன்னைக்கு கெட்டு போவதற்கு இந்த ஒரு காரணமே போதும். இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்கு.
அந்த செல்போனில் உள்ள பெரும்பாலான விஷயங்களில் நிறைந்திருப்பது ஆபாசங்களும் அசிங்கங்களும் தான். அந்த செல்போன்களில் நிறைந்திருப்பது ஆபாசங்களும் அசிங்கங்களும் தான். குழந்தைங்களுக்கு இன்னைக்கு அடம் பிடிச்சா உடனே செல்போனை தூக்கி கொடுத்துறோம் கையில. செல்போனை கொடுத்தாதான் என் பையன் சாப்பிடுவான். சின்ன குழந்தைங்களுக்கு பேசக்கூட வர்ற அந்த குழந்தைங்களுடைய கையில செல்போன் இருக்கு. ஆக நம்முடைய குடும்ப சூழல் சீர்கெட்டு இருக்கின்றது. அவர்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மதரசாவுக்கு வர வேண்டும். மதரசாவுக்கு வந்தால்தான் அல்லாஹ் ரசூல் என்ற வார்த்தை அவர்களுடைய வாயிலிருந்து வரும். அந்த வார்த்தை குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய ஈமானை பாதுகாக்கும். ஈமானை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நாளை நீங்கள் சுவனம் செல்வதற்கு அந்த குழந்தைகள் காரணமாக இருப்பார்கள். அப்படி இல்லை ஆனால் அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். நாம் நரகம் செல்வதற்கு நம்முடைய குழந்தைகளே காரணமாக ஆகிவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா சில பேர்களை நரகத்திற்கு அனுப்பும் பொழுது அந்த நபர்கள் சொல்வார்கள், காலு யா ரப்பனா இன்னா அத்தகனா சாதத்தனா வ குப்ரானா ஃபஅதல்லூன சபீலா. இறைவா, நாங்க தானால வழிகெட்டு போல, எங்க ஊர்ல இருந்த பெரியவங்க, நிர்வாகிகள், மஸ்ஜிதுடைய இமாம்கள் இவங்கெல்லாம் எங்களுக்கு எதுவுமே சொல்லித் தரல, இவங்க சொல்லி தராததால தான் நாங்க வழிகட்டோம். ரப்பனா ஆத்திஹிம் தஅஃபைன், யா அல்லாஹ் எங்களை நீ நரகத்துக்கு அனுப்புனா அவங்களையும் நரகத்துக்கு அனுப்பணும், எங்களை விட 2 மடங்கு அதிகமான வேதனையை அவங்களுக்கு தரணும். மஸ்ஜிதை நிர்வகிச்சா போதும், மஸ்ஜிதில் உள்ள அடிப்படை வசதிகளை கவனித்துக் கொண்டால் போதும் என்று நாம் இருந்து விட்டால் நம்முடைய சமுதாயமே நாளை மறுமையிலே நமக்கு எதிராக வந்து நின்று விடுவார்கள். அவர்களுக்கான சீர்திருத்தத்தை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தார்கள். அதனால் ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் மதரசாக்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஊட்டினார்கள். இமாம் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி, உலகத்தின் முக்கால் பகுதியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் சிறந்த ஆசிரியர்கள் அஸ்ஹாபு சுஃபா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திண்ணையிலே கல்வி கற்ற, சோற்றுக்கே வழி இல்லாத அந்த நபர்களை ஜனாதிபதிகளாக ஆக்கி பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பினார்கள். அவர்கள் அங்கு சென்று இது போன்ற மக்தபுகளை ஏற்படுத்தினார். அங்கு தீனுடைய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக இது போன்ற மக்தபுகளை ஊர் ஊருக்கு, தெரு தெருவுக்கு ஏற்படுத்தினார்கள். இன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே மிக பெரும் ஹதீஸ்களை வல்லுநர்கள் உருவானார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சபையிலே 300க்கும் அதிகமான நபர்கள் இஸ்லாத்தை, மார்க்கத்தை கற்றுக்கொண்டார்கள். எப்போதும் மதரசாக்கள்ல உஸ்தாதுகள் வந்து திரைக்கு பின்னாடி இருப்பாங்க, திரைக்கு அந்த பக்கம் வந்து பெண்கள் கற்றுக்கொள்வாங்க. ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே திரைக்கு பின்னால் ஆண்கள் இருந்து அவர்களிடத்திலே மார்க்கத்தை கற்றுக்கொண்டிருந்தார்கள். இவ்வளவு பெரிய விழிப்புணர்வுகள் சஹாபாக்களுடைய காலத்திலே இருந்தது. அதுதான் தீன் வளர்வதற்கு காரணமாக இருந்தது. இன்னைக்கு 20-30 வருடங்கள் இந்த மக்தபினுடைய வீழ்ச்சியின் காரணமாக மிகப்பெரிய வாலிபத்தினுடைய ஒரு சமுதாயம் சீர்கெட்டிருக்கின்றது. ஒரு 20 வருஷம் இடைவெளி தான் மக்தப் சரியான முறையில தமிழகத்தை எங்கேயுமே நடக்குது. இதனுடைய வீழ்ச்சியை இன்று நாம் கண்கூடாக காண்கின்றோம். எத்தனை பேர் முர்த்ததாகி போறாங்க. அலிமியா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த இடத்துல மக்தபுகள் நடைபெறவில்லையோ அங்கு இருத்திதார்கள் முர்த்ததாகி செல்லக்கூடிய அவல நிலை ஏற்படும். எனவே மக்தபுகளை நாம் வலுப்படுத்த வேண்டும். இம்தாதுல்லா முஹாஜிரே மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுதந்திரத்திற்காக மிகப்பெரும் தியாகத்தை செய்தவர்கள். மால்டா சிறையிலே தங்களுடைய வாழ்நாளையே கழித்தார்கள். அவங்க சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் இந்தியாவுக்கு வராங்க. இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்காக எவ்வளவு தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பேசினால் நேரம் பத்தாது. அவர்கள் சுதந்திரம் பெற்றதற்கு பின்னால் இந்தியாவுக்கு வருகின்றார்கள். அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்னவென்றால், நாம் இந்தியாவில் இஸ்லாம் தலை தோங்குவதற்கும் இஸ்லாம் வளர்வதற்கும் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் எதுவென்றால் மக்தபுகளை உருவாக்க வேண்டும். மக்தப் என்ற விதையை நாம் இன்று விதைத்தால் அதனுடைய பலாபலன்களை வெற்றிகளாக நாளை நாம் அறுவடை செய்யலாம். எனவே எல்லா பகுதிகளிலும் மக்தப்களை உருவாக்குங்கள் என்று இம்தாதுல்லா முஹாஜிரி மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார். இந்த ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால் இந்த அடிப்படை கல்வி என்பது எல்லா இடத்திலும் கட்டாயமாக இருந்தது. ஆனால் ஒரு 20 வருட காலங்கள் இந்த கல்வியின் வீழ்ச்சியின் காரணமாக மிகப்பெரிய இழப்புகளை இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். எனவே இந்த மக்தபுகளை நாம் ஹயாத்தாக வேண்டும். இந்த மக்தபுகளை உயிர்ப்புடன் இருப்பதற்கு நாம் என்னவெல்லாம் முயற்சி செய்ய வேண்டுமோ அந்த முயற்சியை நாம் மிக சரியாக செய்ய வேண்டும். திட்டமிட்டு நம்முடைய குழந்தைகளை சரியான நேரத்தில் ஸ்கூலுக்கு எப்படி சரியான நேரத்திற்கு அனுப்பி சரியான நேரத்தில் அழைத்து வருகின்றோமோ அது போன்ற மக்தபுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை சரியான நேரத்தில் அவர்களுடைய மக்தபுகளுக்கு அனுப்பி சரிவர அவர்களுடைய அட்டண்டன்ஸில் ஒரு நாள் கூட விடுபடாம முறையில் அவர்களை மக்தபுக்கு அனுப்பி நாளைய இஸ்லாமிய சமுதாயத்தின் தூண்களாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளை நாம் இந்த மக்தபுகளுக்கு அனுப்பி உருவாக்கக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நம்முடைய குழந்தைகளுக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.
மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அவர்களுடைய இந்த ஒரு உரையினுடைய வெளிப்பாடை நம்ம அனைவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா பிரதிபலிக்க செய்வானாக. நாம் நமது பிள்ளைகளை சரியான நேரான சீரான ஒரு வழிகாட்டிலே அவர்களையும் வாழச் செய்து நம்ம அவர்களையும் அல்லாஹ் தஆலா சுவனத்தினுடைய பாதையை நோக்கி விரைந்து செல்லக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்குவானாக. இப்பொழுது தங்களுக்கு தேநீரும் ஸ்நாக்ஸும் இன்ஷா அல்லாஹ் கொடுப்பாங்க. அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் பயான் தொடர்ந்து லொஹருடைய பாங்கு வரைக்கும் நடக்கும். அதில் முழுமையாக கலந்து கொண்டு பிள்ளைகளுக்காகவும், அதே போன்று அதை தாண்டி பயான் முடிந்த பிறகு பிள்ளைகளுக்கு பரிசளிப்பு விழாவும், அதே போல இன்ஷா அல்லாஹ் நிர்வாகம் சார்பாக பிள்ளைகளுக்கு இந்த தீனியாத்துடைய பாடத்திட்டத்தின் மூலம் அவர்களுடைய உள்தோற்றம் மட்டுமல்லாமல் வெளித்தோற்றமும் மற்றவர்களுக்கு ஹிதாயத்தை அளிக்க வேண்டும் என்ற ஒரு உயர்.